கடலில் கிடைக்கக்கூடிய சங்குல வலம்புரி, இடம்புரின்னு ரெண்டு வகையான சங்குகள் இருக்குது. பெரும்பாலும் வலம்புரி சங்குகள் கிடைக்கிறதில்ல, ஆனால் இடம்புரி சங்குகள் நிறைய கிடைக்கும்.
அதே சமயத்தில் valampuri
ஆனால் நெய் கொஞ்சம் விட்டுறணும். இது ரெண்டையும் விட்டுட்டு ஒரு 3 சொட்டு தேன், சுத்தமான தேன், ஒரு 3 சொட்டு தேனை விட்டு இந்த விஷயத்தை செஞ்சதுனால நிறைய பேர் கடன் பிரச்சனை வந்து மீண்டும் பெரிய லெவலில் தொழில் வியாபார விருத்தியில் ஆயிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய செல்வ வளத்தில் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நம்ம பணம் சார்ந்த நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்திருக்கோம். நிறைய பரிகார முறைகள், நிறைய ஆலய வழிபாடுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துருக்கோம். நம்ம வீட்டிலேயே ஒரு சில வேலைகளை செஞ்சு நம்ம பொருளாதாரத்தை உயர்த்திக்கலாம். அந்த வகையில் கடலில் கிடைக்கக்கூடிய சங்குல வலம்புரி, இடம்புரின்னு ரெண்டு வகையான சங்குகள் இருக்குது. பெரும்பாலும் வலம்புரி சங்குகள் கிடைக்கிறதில்ல, ஆனால் இடம்புரி சங்குகள் நிறைய கிடைக்கும். ஆனால் வலம்புரி சங்குகள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய, இப்போ ஆப்பிரிக்கன் சங்குகள்னு சொல்லக்கூடிய சங்குகள் ஏதோ கிடைக்குது. ஸோ சங்குகளில் வலம்புரி அமைப்பில் இருந்தால் போதுமானது. நம்ம இந்த பரிகார பூஜை செய்கிறதுக்கு இது போதுமானதாக இருக்கும். அப்போ இந்த வலம்புரி சங்கை எடுத்துகிட்டு வந்து நல்லா கல்லுப்பு கலந்த நீரில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த விளக்கில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம், அதே சமயத்தில் நெய் கொஞ்சம் விட்டுறணும். இது ரெண்டையும் விட்டுட்டு ஒரு 3 சொட்டு தேன், சுத்தமான தேன், ஒரு 3 சொட்டு தேனை விட்டு அந்த விளக்கு, அதாவது அந்த சங்கு கிழக்கு முகமாக தெரிகிற மாதிரி நீங்கள் திரி போடுறது கிழக்கு முகம் நோக்கி போடணும். கிழக்கு முகமாக தெரிய போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்க நல்லெண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு 3 சொட்டு தேன் ஊற்றிட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான தடைகளும் நிவர்த்தியாகணும், சகலவிதமான சிக்கல்களும் இன்றோடு தீர்ந்துடணும், கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் இன்றோடு நிவர்த்தி ஆயிடணும், yeval, pilli, sooniyam, திருஷ்டி, இந்த மாதிரி அனைத்து தோஷங்களும் இன்றோடு நிவர்த்தி ஆயிடணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு அந்த விளக்கை தெய்வமாக பாவிச்சு, அந்த விளக்கு தான் உங்களுக்கு தெய்வம், விளக்கை தெய்வமாக பாவிச்சு, இறைவா இன்றிலிருந்து எங்கள் வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கணும், அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகணும், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டாகணும், நவகிரகங்களோட நன்மைகள் நடக்கணும், எனக்கு அஷ்டதிக்கு பாலகர்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து எங்களோட வாழ்க்கையில் எல்லா விதமான உயர்வையும் தரணும் அப்படின்னு ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லா விதமான அதிர்ஷ்டமும் எங்களை தேடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கு தான் தெய்வமாக பாவிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். எத்தனை நாளைக்கு செய்யணும் அப்படின்னா 21 நாட்களுக்கு தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியில் போயிடும். நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போயிட்டாவே கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய சண்டைகள் தீர்ந்துடும், பெற்றோருக்கும் குழந்தைங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரிவினைகள் தீர்ந்துடும், வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், தரித்திர நிலைகள்லாம் நீங்கிரும், செல்வ வளம் பெருகிறதுக்கு ஆரம்பிக்கும், நிரந்தரமான தொழில் உண்டாகும், தொழிலில் வரக்கூடிய வருமானம் தேவையில்லாத செலவுகளிலிருந்து தவிர்த்து நல்ல செலவுகள் சேமிப்புக்காக பயன்படும். அதே சமயத்தில் வீட்லேயும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்ககிட்டையும் நல்ல அன்பும் அந்யோன்யமும் பெருகும். இந்த மாதிரி எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். சங்கில் தீபம் போடணும்.
நெய் ஊற்றணும், நல்லெண்ணெய் ஊற்றணும், 3 சொட்டு தேன் விடணும். இது 3 போட்டு திரியை போட்டு தீபம் ஏற்றுங்க. செஞ்சு பாருங்கள். இது நிறைய பேருக்கு நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்தை செஞ்சதுனால நிறைய பேர் கடன் பிரச்சனை வந்து மீண்டும் பெரிய லெவலில் தொழில் வியாபார விருத்தியில் ஆயிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய செல்வ வளத்தில் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. ஸோ அற்புதமான ஒரு பரிகார முறை பண்ணுங்க, நிச்சயமாக செல்வ வளத்தோடு வாழ்வீங்க. நன்றி.